அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இவ்வளவு நாள் பொறுமையாக இருந்துட்டு திடீரென ஐபிஎஸ் வருண் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் குறித்து மீண்டும் சர்ச்சை உருவாக்க ஆரம்பிச்சிருக்காரு. இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மறைந்த முன்னாள் முதல்வரான கருணாநிதி குறித்து சாட்டை துரைமுருகன் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பாடலை பாடியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த பாடலை உருவாக்கியதே அதிமுக நபர்கள் தான் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை தாக்கியே ஆகணும் அப்படின்ற காரணத்தினால தான் இந்த ஒரு விஷயத்தை வச்சு சாட்டை துரைமுருகனை திருச்சி காவல் நிலையம் கைது பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் காவல்துறை சொல்லியிருந்த விளக்கம் என்ன அப்படின்னா, ஒரு பெரிய தலைவர் குறித்து இந்த மாதிரி பாடலை பாடுவதே தவறு அப்படின்ற ஒரு விளக்கம் தான். ஆனால் இதற்கு பின்னணியில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது தான் திருச்சியை சார்ந்த எஸ்பி வருண் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க திமுகவுடைய கைகூலி அப்படின்னும் திமுக குறித்த பல விஷயங்களை அன்அஃபிஷியலாக இவர் தான் ஹேண்டில் பண்ணுறாரு அப்படின்றது தான் நமக்கு கிடைச்ச ஒரு பகீர் செய்தியாகவும் பார்க்கப்படுது. சாட்டை துரைமுருகனுடைய கைது அடுத்து சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாடலை உருவாக்கியதே அதிமுக கட்சி நிர்வாகிகள் தானே, இது எல்லாருக்குமே தெரியும் தானே, அவங்க மேலே ஏன் எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். எது எப்படியாக இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியை தாக்கணும் அப்படின்றது மட்டும்தான் எஸ்பி வருணுடைய முழு நோக்கமாகவே இருக்கு அப்படின்றது இந்த ஒரு விஷயத்துல இருந்தா தெரிய வருது. சீமான் அவர்கள் இந்த ஒரு பாடலை நான் பாடுறேன் என்னென்ன கைது பண்ணிடுவீங்களா அப்படின்னு பாடியிருந்ததுக்காக திருச்சியில இருந்துட்டு சென்னையில் இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் மேல வழக்கு போட்டதும் திருச்சி நீதிமன்றத்திற்கு வர வச்சதும் சீமான் மேல எந்த அளவுக்கு இவருக்கு வன்மம் இருக்கு அப்படின்றத வெளிப்படையாகவே காட்டியிருந்துச்சு. இவ்வளோ நாள் கேப்புக்கு பிறகு மீண்டும் சீமானை சீண்ட ஆரம்பிச்சிருக்காரு திருச்சி எஸ்பியான வருண்குமார். அதாவது ஐபிஎஸ் பாராட்டு விழாவில் சம்பந்தமே இல்லாமல் சீமான் அவர்கள் குறித்த விஷயங்களை பேசினதும் என்னுடைய குடும்பத்தையே இணையத்தில் சீமான் அவர்கள் அச்சுறுத்திட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சீமான் அவர்கள் மேல ஒரு பகீர் குற்றச்சாட்டையும் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சின்றது ஒரு அரசியல் கட்சி கிடையாது, அது ஒரு பிரிவினைவாதத்தை உண்டு பண்ணக்கூடிய இயக்கம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி மேல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வச்ச பிறகு சீமான் அவர்கள் ரொம்பவே கடுப்பாகி எஸ்பி வருணை தாக்கி பேசவும் ஆரம்பிச்சிருக்காரு. சம்பந்தமே இல்லாமல் எஸ்பி வருண் எதனால சீமான் அவர்களை தாக்குறாரு அப்படின்றத நம்ம அனைவருக்குமே எழக்கூடிய ஒரு கேள்வியாகவே இருக்கு. ஏன்னா திமுக நபர்களே எதிர்மறை வாதத்தை வைக்காத போது சம்பந்தமே இல்லாமல் ஒரு காவல் அதிகாரி எதனால இந்த அரசியலுக்குள்ள வராரு அப்படின்றத நம்ம அனைவருக்குமே எழக்கூடிய ஒரு கேள்வியாகவும் இருக்கு. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.